ஓம் சக்தி. அற்புதம், ஆச்சரியம், தெய்வீக ரகசியம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் அதிபிரம்மாண்ட ரகசியம் ஒன்றை அறிந்து கொள்ள தயாராகுங்கள். எத்தனையோ தெய்வ ஆலயங்களில் பார்த்திராத ஒரு அபூர்வ நிகழ்வு இங்கே தினமும் நடக்கிறது. நம் அன்னை மீனாட்சி தானே ஒரு காவலருக்கு நாள்தோறும் முப்பத்திரண்டு விதமான உணவு வகைகளை பிரசாதமாக படைக்கிறார். யார் அந்த காவலர்? அவர் உண்ணாமல் கோவில் பூஜைகள் நின்று போவது ஏன்? மீனாட்சி அன்னையே அவருக்கு இத்தனை முக்கியத்துவம் இருப்பதன் பின்னணி என்ன? இந்த ரகசியத்தை முழுமையாக அறிய காணொளியை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். நாம் இப்போது மதுரை ஆலயத்தின் முக்கிய கதவுக்கு காவலராக இருக்கும் அந்த தெய்வீக திருமேனியரை பற்றி பார்ப்போம். அவருடைய திருநாமம் குண்டோதரன். குண்டோதரன் அவர்கள் சிவபெருமானின் பூதகணங்களில் ஒருவர் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானின் ஆணைப்படி மீனாட்சி அம்மனின் திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள கைலாயத்திலிருந்து மதுரைக்கு வருகை தந்தார். அன்னை மீனாட்சியின் திருமண பெரு விருந்தில் லட்சக்கணக்கான அடியவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்டது. அந்த விருந்தில் அனைவருக்கும் உணவு பரிமாறி முடித்த பின்னரும் குண்டோதரன் அவர்கள் ஒருவராலேயே எல்லா உணவையும் உண்டு தீர்க்க முடியவில்லை. பெருமளவு உணவை உட்கொண்ட காரணத்தால் அவருக்கு தீராத நீர்வேட்கை உண்டானது. அவருடைய தாகம் கடலினும் பெரியதாயிருந்தது. அருகிலிருந்த குளத்து நீரை கூட அவரால் முழுமையாக பருகி முடிக்க முடியவில்லை. பக்தரின் தாகத்தைப் போக்க சிவபெருமானே கங்கையாற்றை தரையில் வரவழைத்தார். இந்த நதியே இன்றும் வைகை நதியாக மதுரையில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நம்பப்படுகிறது. குண்டோதரனின் தாகம் தீர்ந்த பின்னரும் அவர் மனநிறைவுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக அன்னை மீனாட்சி ஒரு திருவாக்கு கூறினார். நீர் என்னுடைய ஆலயத்தின் காவலராக தொடர்ந்து இருப்பீராக. இனிமேல் இந்த ஆலயத்தின் அன்றாட பூஜைகள் தொடங்கும் முன்னர் என்னுடைய அடியார்களுக்கு அளிக்கப்படும் உணவில் உமக்குரிய முப்பத்திரண்டு விதமான உணவு வகைகளை நான் முதலாவதாக அளிப்பேன். அதை நீர் ஏற்றுக்கொண்ட பிறகே மற்ற பூஜைகள் நடைபெறும். அன்று முதல் இன்றும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் காலையில் முதலில் குண்டோதரன் அவர்களுக்கு அந்த முப்பத்திரண்டு உணவு வகை பிரசாதம் படைக்கப்படுகிறது. இந்த பிரசாதம் அளிக்கப்படாமல் அல்லது அதில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் அடுத்த பூஜைகள் ஒருபோதும் தொடங்கப்படுவதில்லை. குண்டோதரன் அவர்களின் மனம் நிறைவடைந்த பின்னரே பக்தர்களுக்கான பிரசாதமும் மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளும் இனிதே ஆரம்பிக்கும். இதுவே மதுரை கோவிலின் அன்னை மீனாட்சி குண்டோதரன் அவர்களுக்கு அளிக்கும் முக்கியத்துவம் மற்றும் தெய்வீக லீலை. இந்த தெய்வீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள். அடுத்த காணொளியில் மதுரை மீனாட்சி கோவில் ரகசியம், இன்றும் சிவன் கோவிலில் இருக்கும் ஒரு முருகன் சிலை ஏன் அங்கு வழிபடப்படுகிறது என்ற விடையுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.